சென்னையில் காலபைரவருக்கு இப்படி ஒரு கோவிலான பக்தர்களை நெகிழ்ச்சி அடைய வைக்கும் வகையில அம்பத்தூர்ல அமைஞ்சிருக்கு அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி சமதே ஆத்மநாதர் ஈஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல காட்சி தரும் ஆத்மநாதர் இரண்டு நிலைகள்ல அமர்ந்திருக்கிறாரு. இதுல கீழ் நிலையில ஆத்மநாதர் அன்னபூரணியாகவும், மேல் நிலையில திலோக்கியநாதர் ஆத்மநாதர் யோகாம்பிகையா காட்சி தராரு. மேலும் இந்த ஆலயத்துல பஞ்சாம்பிகையா 5 அம்பிகைகள் காட்சி தராங்க. இவ்வாலயத்துல நடைபெறும் பல்வேறு இறை நிகழ்ச்சிகள்ல இறை வழிபாட்ட எளிய முறையில முழுமையாக பக்தர்களுக்கு
நடத்திக்கிட்டு வராங்க.
இங்கு முக்கிய பிரதானமாக காலபைரவரும் காட்சி தராரு. இந்த ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வரும் மக்களும் சென்னையில் மூலை முடுக்குகளில் இருந்து வரும் பக்தர்களின் புடைசூழ சிவதாளங்கள் முழங்க இறை சொற்பொழிவோடு பக்தர்கள் மன நிறைவோடு அருள் பெற்றுக்கிட்டு வராங்க.
இந்த நம்ம ஆலயம், இந்த ஆத்மநாதர் ஆலயத்துல என்ன சிறப்புன்னா, இங்க மாதிரி வேற காலபைரவர் எங்கேயும் கிடையாது. ஆதி காலபைரவர் திருப்பத்தூர்ல இருக்கிற மனித முகமுடைய காலபைரவர் வேற எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரி அந்தகாசுர மூர்த்தி, அந்தகன்னா இருட்டுன்னு அர்த்தம். கோவலூர் வீரட்டானத்துல அப்படியே எலுமிச்சம்பழத்தை குத்துற மாதிரி அந்தகாசுரனை சூலத்திலே பாய்ச்சிய பெருமான் இங்க இருக்கிறார். அந்தகாசுர சம்ஹார மூர்த்தி.
அதே போல தீர்த்த பைரவர், வடுக பைரவர், கால சம்ஹார பைரவர், அதே போல பத்ரகாளி, இப்படி வாராகி, இத்தனை மூர்த்தங்கள் இருக்கிற ஒரே ஸ்தலம் நம்முடைய ஆத்மநாதனுடைய ஸ்தலம். இந்த ஸ்தலம் மாதிரி உலகத்துல தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாது. திருப்பரங்குன்ற ஆவுடையார் கோயில்ல எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இங்க கீழே லிங்கம், மேல சோமாஸ்கந்தர், அதற்கு மேல ஜோதி வடிவம், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக இருக்கிற ஒரே ஸ்தலம் நம்முடைய ஆத்மநாதர் ஸ்தலம். இங்க இருக்கிற அம்பிகைக்கு பேரு அன்னபூரணின்னு பேரு, சுவாமி ஆத்மநாதர்னு பேரு. ஆத்மாவுக்கு நாதர் ஆத்மநாதர். நமக்கெல்லாம் பசியை நீக்குகிற அன்னை அன்னபூரணி அம்பிகை புண்ணிய கஷேத்திரம். அதுபோல சண்முக பெருமான் முருகர் மிக விசேஷமானவர். அதை விட சிறப்பு மேல சொர்ண ஆகர்ஷண பைரவர். நமக்கெல்லாம் நிறைய செல்வம் வேணும், காசு வேணும், பணம் வேணும்னு சொன்னா இங்க இருக்கிற அன்னை பராசக்தியை தன் மடியிலே அமர வைத்து பூர்ண கலசத்தோட சொர்ண ஆகர்ஷண பைரவாக இருக்கிற ஒரே ஸ்தலமாக விளங்குவது நம்முடைய மேனாம்பேட்டில் இருக்கிற இந்த ஆத்மநாதருடைய ஆலயம் தான். அப்பேற்பட்ட ஆலயத்துல ஜென்மாஷ்டமி என்கிற இந்த புண்ணிய நாள்ல சத்ரு சம்ஹாரம் செய்யக்கூடிய இந்த ஹோமத்தை, இந்த பூஜையை பார்த்தால் கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, எதிரிகள் தொல்லை, காம குரோத லோப மோக மத மாச்சரிய டம்ப ஜம்ப இவையெல்லாம் நீங்கி சத்ரு நாசம் நெய்து உங்களுடைய மிருத்யுஞ்சன் உங்களுடைய யம பயம் நீங்கி ஆயுள் நீடிக்கும், உடம்புல வியாதி போகும். அப்பேற்பட்ட புண்ணிய ஹோமத்தை நம்முடைய சிவாச்சாரியார்கள் அவர்கள் மந்திர தந்திர யந்திர சிவாகம முறைப்படி மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள்.
இங்கு மாதந்தோறும் நடைபெறும் அஷ்டமி அல்லாது வருடாந்திர அஷ்டமியாக சிவபெருமானுடைய அவதாரங்களில் ஒன்றான கால பைரவர் அவதரித்த நாளான கால பைரவ அஷ்டமி அப்படின்னும், கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி எனும் பைரவ அஷ்டமியாக கால பைரவ ஜெயந்தி நிகழ்ச்சி நடைபெறுது. இது மாதந்தோறும் வர அஷ்டமி இல்லாம கார்த்திகை மாதத்துல வர வருடாந்திர அஷ்டமியான கிருஷ்ண பக்ஷ அஷ்டமி அன்னைக்கு தான் பைரவ ஜெயந்தி கொண்டாடப்படுது. இந்த கால பைரவ ஜெயந்தி கார்த்திகை மாதம் 8வது மாதமா கார்த்திகை மாதத்துல 8ஆம் தேதியாவும், அதே நேரத்துல சனிக்கிழமை வர்ற அந்த 8ம் சேர்ந்து 8வது நாளா வருது. இந்த 8 எல்லாம் சேர்ந்தும் சனிக்கிழமை அன்னைக்கும் சனியும் அஷ்டமியும் சேர்ந்து கால பைரவாஷ்டமியாக வர்றது மெய் சிலிர்க்கிற விதமாகவும் சிறப்பூட்டும் விதமாகவும் அமைஞ்சிருக்கு.
அப்படி இந்த ஆத்மநாதர் ஆலயத்தில் பிரதானமாக அமைந்திருக்கும் கால பைரவர் ஆகிய சொர்ண பைரவ மனோன்மணியம் என்ற தாயாருக்கு 108 சங்கு அபிஷேகத்துடன் கலச பூஜைகளும் நடைபெற்றது. மேலும் விசேஷமாக சொர்ண பைரவ மனோன்மணிய தாயாருக்கு புஷ்பாஞ்சலி பூஜையும் நடைபெற்றது. இதிலும் குறிப்பா கால பைரவரை தரிசிக்கிறவங்களுக்கு பயங்கள் இல்லாம போகும், திருஷ்டி உபாதைகள் சத்துரு பாதைகளும் இல்லாமல் போகும். இதனால ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அஷ்டமி அப்ப கால பைரவரை தரிசனம் பண்றதுனால நமக்கு இந்த நன்மைகள் கிடைக்குது. அப்படி மக்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க பெறணும்னு அம்பத்தூர் ஆத்மநாதர் ஆலயத்துல நடைபெற்ற இந்த கால பைரவ ஜெயந்தி நிகழ்ச்சியில முதலாவதா யாகங்கள் நடைபெற்று சொர்ண பைரவ மனோன்மணிய தாயாருக்கு 108 சங்கு அபிஷேகமும் பிறகு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சொர்ண பைரவ மனோன்மணிய தாயாரை தொடர்ந்து தரிசித்து வர்றதுனால நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இப்படி அம்பத்தூர்ல அமைஞ்சிருக்கிற ஆத்மநாதர் ஆலயத்துல பிரதானமா அமைஞ்சிருக்கிற கால பைரவருக்கு வருடாந்திர அஷ்டமியாக தேய்பிறை அஷ்டமியில கால பைரவ ஜெயந்தி நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்றுக்கிட்டு வருது. மேலும் இந்த நிகழ்ச்சியை மெருகேற்றி சிறப்பூட்டும் விதமா மக்களின் மனதை ஒருநிலைப்படுத்தி நல்வாழ்வு அமைகிற விதமா சிவகர தேசிக சுவாமிகளோட இறை சொற்பொழிவும் நடந்துச்சு. இப்படி கால பைரவர் ஜெயந்தியை பிரசித்தையாக கொண்டாடுற நமது அம்பத்தூரில் அமைந்திருக்கிற ஆத்மநாதர் கோவில் பத்தி அனைவரும் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அதனால சென்னை மட்டுமல்லாது இறை நண்பர்களாகிய நமது அபிஷேகம் சேனலின் பக்தர்கள் எல்லாரும் ஆத்மநாதர் ஆலயத்திற்கு வருகை புரிந்து அனைத்து அருளையும் பெறுங்கள். இது போன்று இறை சார்ந்த பதிவுகளையும் காணொளிகளையும் கேட்க நமது அபிஷேகம் சேனலை தொடர்ந்திருங்கள்.